இங்க ஆடின ஆட்டத்துக்கு ரெண்டு கிழமையும் ஆடாடன்று ஆடிட்டேன் அதுக்கு போய் இங்க அங்க போய் அடங்கா சரி கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையாண்டு இவ்வளவு நாள் வந்துட்டி பதினாலு நாள் கேட நின்ண்டு இப்படியோ கூட கேலியா காய்க்கா இருந்திருந்தா நானும் ஒரு நாலு தடவை கூட வாங்கி குடிச்சிருப்பேன் போற நேரத்துல அதாவது வெளித்துற நேரத்தில் கூழண்ட காட்சி சக்தியோட ஆட்கள் வச்சிருக்கிறாய் அதாவது சின்னம்மா ஆனால் யாழ்ப்பாணத்துக்குள் யாழ்ப்பாணத்துக்குவாங்க யாழ்ப்பாணத்தார்டே ஓவர் டேக் பண்ணி தனியார் செய்து வந்திருக்கிறான் அந்த பாட்டு காரசாரம்மா இங்க பாருங்க ரெண்டு எல்லாத்தையும் பாருங்க கமலா தங்கச்சி காட்டம்மா காட்டம்மா ஆ வாசம் மூக்க பறைக்குது நண்டுதான் கணக்கு வருது சாப்பிட்டு பார்த்து குடிச்சு பார்த்து சொல்றேன் கிண்ட கிண்டா வருது இந்த கூளை நாலு நாலு இதெல்லாம் காட்சிதான் குடிச்சு கட்டாச்சி நேரத்துல கூட ஒன் ஹவர்ல அந்த ஒன் அவருக்குள்ள கூழ குடிச்சிட்டு போவோம் நீங்களும் வந்து குடிக்கலாம் வாங்க சும்மா நாங்க தனி யாராவது பண்ணிட்டேன் ஜா பாத ஹம் தான் பிடிக்கு காரணம் நல்ல மீன் உம் உண்டி ஆண்டி இந்த டிக்கெட் கீரை போட்டு வாங்க ராண்டரு ஒரு நாலஞ்சு கிராமம் வந்து ரெண்டு ஒவ்வொரு கிழமையும் ரெண்டு ரெண்டு கூழ் வாச்சி தாங்க கனடாவில் கடைசி சாப்பாடு கூழ் நீங்க போய் உதரியல அங்க வேலையிலும் வேலையை விட்டு போயிட்டான் இங்கே ஆடின ஆட்டத்துக்கு ரெண்டு கிழமையும் ஆடாடன்னு ஆடிட்டேன் அதுக்கு போய் நீ அங்க போய் அடங்க அததான் வேணும் அதான் வீடியோ பாக்கணுங்க யாராவது நல்ல வேலைகாரம் இருந்தால் தொடர்பு மெயினாக மெயினா விசாரிக்கணும் ரெண்டு நான் ஆடின ஆட்டத்துக்கு வந்தனி வேலை சூப்பரா அதுக்கு பேசாம டிக்கெட்ட மாத்தி நிக்கலாங்கன்னு

நல்ல மீன் போடுறீங்க மனமா கனவா போட்டுறதுங்க நண்டு தான் பெரிய பெரிய குத்தி ஊத்தியா போட்டுருவீங்க நல்ல ஒரு பன்னெண்டு புலா இருந்தா அதை விட்டு மாயாச்சு ரெண்டு எழுத்து குடிச்சாக்கும் இருக்கும் இது கரண்டி கரண்டியாவிடுங்க அதனால கடைசி சாப்பாடு

ഉദമൊരു കഥയുണ്ട്